இல்லை, இப்ப நமக்கு வந்து ஒரு ரியாக்ஷன் ஏற்படுறது நேச்சுரல் தானே. இப்ப உதாரணமா ஒருத்தர் வந்து உங்களை திட்டுறாரு, ஒருத்தர் உங்களை புகழ்ந்து சொல்றாரு. புகழ்ந்து சொல்லும் பொழுது ஒரு ரியாக்ஷன் ஏற்படும், திட்டும் போது ஒரு ரியாக்ஷன் ஏற்படும். அது ரெண்டும் வேற வேறையா தானே இருக்க முடியும். அப்படி இருந்தா தான் அது கரெக்டா இருக்கும். அதாவது வந்து ரெண்டையுமே சமமா பாவிக்கணுங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அது அந்த ரியாக்ஷன் வந்துடதான் செய்யும். அந்த ரியாக்ஷனை நீங்க ஈஸியா எடுத்துடுங்க. அது இப்படி வந்தா இப்படிதான் வரும், அது இப்படின்னா இப்படிதான் வரும்ங்கும் போது அது ஒரு இயற்கை தானே நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொன்னா இந்த ரியாக்ஷனை வந்து நீங்க சமமா பாவிக்கிறீங்கன்னு அர்த்தம். ரெண்டையுமே இயற்கையா பாவிச்சிட்டீங்கன்னு சொன்னா அதுதான் உண்மையிலே மன உணர்ச்சிகளை சமமா பாவிக்கிறதுன்னு சொன்னாலே மன உணர்ச்சிகளை இயற்கைன்னு எடுத்துட்டீங்கன்னா எல்லாமே சமமா பாவிக்கிறீங்கன்னு எடுத்துக்கலாம். மற்றபடி அதுக்காக வந்து அவரை நீங்க எப்படி டீல் பண்ணணுங்கிறது வேற. இப்போ அவரை டீல் பண்றதுங்கிறது சமமா பாவிக்க வேண்டியதில்லை. நமக்கு சாதகமா செயல்படுறவருக்கு நம்ம என்கரேஜ் பண்ணலாம், பாதகமா செயல்படுறதை டிஸ்கரேஜ் பண்ணதான் செய்யணும். அப்ப செயலை பொறுத்த அளவுல நம்ம வேறுபடுத்தி பார்த்து தான் நம்ம செயல்பட முடியாது. அகத்தை பொறுத்த அளவுல அந்த பாதிப்புங்கிறது இயற்கைன்னு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அதுதான் வந்து என்னன்னா அது எல்லாமே இயற்கை தானிட்டு எடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே அதுதான் சமமா பாவிக்கிறது. அதுக்காக வந்து சமமா பாவிக்கிறேன்னு சொல்லி சொன்னா வெயிலையும் நிழலையும் ஒன்னா பாவிக்கிறதுங்கிற மாதிரி அர்த்தம் இல்லை. அது இயற்கைன்னுட்டு எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது அப்படிதான் இருக்கும். அதனுடைய இயல்பு அதுதான்ட்டு சொல்லி அதனுடைய தன்மை அப்படிதான்ட்டு அதை ஈஸியில அதை ரெண்டுமே ஒண்ணுதான், இயற்கையினுடைய அமைப்பு அப்படிதான்ட்டு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா மனசுக்கு எதிராக நாம திரும்ப மாட்டோம். அதுல நம்ம செயல்படுறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. ரெண்டும் வேற வேறன்னு சொல்லி சொன்னா நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் வந்துருது. இது நல்லா இருக்கிறத மட்டும் செலக்ட் பண்ணிடுவோம், மோசமானதை ரிஜெக்ட் பண்றதுக்குள்ள இது வந்துடும். அப்ப இயற்கை தானே எடுத்தோம்னு சொன்னா அது அதோட முடிஞ்சு போயிரு, சாப்டர் க்ளோஸ் ஆயிருது. புறத்துல நம்ம சாப்டர் க்ளோஸ் பண்ணக்கூடாது. புறத்துல வந்து நம்ம வந்து செய்ய வேண்டியது இருக்கு, நம்ம பார்ட்ல செய்ய வேண்டியது இருக்கு, புறத்துலயும் சரி பண்ண வேண்டிய அம்சம் இருக்கு. அப்ப அங்க வந்து அதை நம்ம க்ளோஸ் பண்ணி எல்லாம் இயற்கை தானே க்ளோஸ் பண்ணக்கூடாது. அதை செயற்கை தானே நினைச்சு அதை சரி பண்றதுக்குள்ள முயற்சிகளை பண்ணத்தான் செய்யணும்.
அவரை ஜட்ஜ் பண்ணாம நம்ம அவர் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் ஒரே ரீதியா ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணோமா?
இல்ல அவரை நீங்க வேறுபடுத்த தானே செய்யணும். அவரை ஒரே மாதிரி உங்களுடைய மன உணர்ச்சிகளை ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. நல்ல இப்போ வந்து நல்ல உணர்ச்சி வந்து சொன்னா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, மோசமான உணர்ச்சி வந்தான்னு சொன்னா அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. அது இயற்கை தான் சொல்லி சொன்னா நீங்க உங்களுடைய பார்ட் ஒண்ணுமே இல்லல்ல. உங்க உணர்ச்சிகளா ரியாக்ஷன்ல உங்களுடைய பார்ட் இல்ல, ரியாக்ஷன்ல உங்களுடைய பார்ட்டை மைனஸ் பண்ணிடும். உங்களுக்கு எந்த பார்ட்டும் இல்லை. இயற்கைங்கும் போது உங்களுடைய வேலை என்ன இருக்கு? இப்போ மழை அடிக்கிறது வெயில் அடிக்குதுன்னு சொன்னா உங்களுடைய பகுதி பங்கு என்ன இருக்கு? மழை அடிக்கிற நேரத்துல மழை அடிக்கதான் செய்யும், வெயில் அடிக்கிற நேரத்துல வெயில் அடிக்கதான் செய்யும். அது அதனுடைய வேலை, உங்களுடைய வேலை இல்லை. அது உங்களுடைய ரோல் அங்க ஒண்ணுமே இல்லை.
நீங்க புறத்துல அப்படி கிடையாது. புறத்துல என்ன ஒண்ணுனோ அது வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு சாதகமான காரியத்தை பண்ணலாம், பாதகமான காரியத்தை பண்ணலாம். அது வந்து நம்ம அப்படியே ரெண்டையும் ஏற்றுக்கிடங்கன்னு அவசியம் இல்லை. நீங்க சாதகமானதை ஏற்றுக்கிடுங்க, பாதகமானதை ஏற்றுக்கிடாம அது ரிஜெக்ட் பண்ணிருங்க, அதுல வந்து டிவைட் ஆகி வந்துருங்க. உங்க புறத்தை பொறுத்தளவு உங்களுக்கு ரோல் இருக்கு, அகத்தை பொறுத்தளவு உங்களுக்கு ரோல் கிடையாது. அதனால நீங்க எல்லாமே இயற்கை தாங்கிற முடிவுக்கு வந்துருங்க. இயற்கையில உங்களுக்கு ரோல் கிடையாது.
அவரோட தொடர்பு கொள்ள வேண்டாம், ஆனா அவர் வெறுப்பும் கொள்ள வேண்டாம், தொடர்பும் கொள்ள வேண்டாம். விலகி சிஸ்டர் கொண்ட விலகி போகிற மாதிரி தீங்கு செய்யறவங்களுக்கு வந்து நம்ம விலகி போகணும். அவங்கள நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத ஜட்ஜ் பண்ண வேண்டாம். அப்படித்தானே?
இல்ல அது நீங்க பண்ணணும் இல்ல. புறத்துல வந்து நீங்க ஜட்ஜ் பண்ணதான் செய்யணும். நல்லவங்களா இருக்கணும், இருக்கிறவங்கள எடுத்துக்கிடணும். மோசமானவங்க இருந்தாலும் அவங்கள வந்து சிலர் அதையுமே கூட உங்களுக்கு சாதகமா பயன்படுத்த முடியும்னு அந்த முயற்சியை கூட பண்ணி பார்க்கலாம். அதுல நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. நீங்க உங்களுடைய ரியாக்ஷனை வந்து நீங்க கொஸ்டின் பண்ணாதுங்க. மகிழ்ச்சி வருது துக்கம் வருதுன்னு கொஸ்டின் பண்ணாதுங்க. அது இயற்கை எடுத்துடுங்க.
அதாவது அவர் இவர்னா கெட்டவர்னு மனசுல கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அப்படித்தானே?
இல்ல கெட்டவர் நல்லவருங்கிறது இல்ல, உங்க எமோஷன்ங்கிறதுல நல்ல எமோஷன் மோசமான எமோஷன்ங்கிற ஆஸ்பெக்ட்ல வேண்டாம். நல்லவர் கெட்டவர்ங்கிறது புறத்தோட சார்ந்தது, நல்ல எமோஷன் கெட்ட எமோஷன்ங்கிறது அகத்தை சார்ந்தது. அகத்தை சார்ந்ததை பொறுத்த அளவுல உங்களுக்கு முடிவுக்கு வராதுங்க. அது வந்து எல்லாம் இயற்கை தானே எடுத்துடுங்க. நல்ல எமோஷன் கெட்ட எமோஷன் ஒண்ணுமே கிடையாது. புறத்துல நல்லவர் கெட்டவர்னு எல்லாமே வித்தியாசம் இருக்கு. நல்லவரை ஏற்றுக்கிடுங்க, மோசமானவரை அப்புறப்படுத்திடுங்க. அல்லது மோசமானவரையும் கூட உங்களுக்கு பாசிட்டிவ் ஏதாவது பயன்படுத்த முடியும்னா பயன்படுத்திடுங்க.
பொதுவா யாராவது துன்பம் வந்தா கூட பெரியவங்க சொல்லுவாங்க, அவன் கெட்டு போட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா அவனுக்கு நல்ல புத்தியை கடவுள் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி.
ஆமா, அது மொத்தத்துல அவனை சரி பண்ணுன்றதுல முயற்சி பண்ணுங்க. நீங்க இறைவன் கூட பிரார்த்தனை பண்ணுங்க, அல்லது ஏதாவது ஒரு வகையில இது பண்ணுங்க, அது பரவாயில்ல. அது அவனை சரி பண்ற வேலை அது. அதனால அவனால உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு பாதிப்பு வந்துன்னா அந்த பாதிப்பை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க.